رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، أو كما قال عليه الصلاة والسلام.
அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவினால் இடப்பட்ட கட்டளையை நிறைவேற்றுவதற்காக இந்த ஜும்மாவுடைய தினத்திலே ஒன்று கூடியிருக்கின்ற நாம் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹுவை பயந்து தக்வாவுடன் நடந்து கொள்ளுமாறு எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்து செய்து கொள்கின்றேன். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தக்வா என்பது அல்லாஹுவும் அவரது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எவைகளை எடுத்து நடக்குமாறு ஏவினார்களோ அவற்றை முடியுமான அளவு எடுத்து நடப்பதும், எவைகளை தடை செய்தார்களோ அவற்றை முற்றாக தவிர்த்து வாழ்வதுமாகும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இஸ்லாத்தை கற்குமாறும் முடியுமான அளவு அது தொடர்பான அறிவை பெற்றுக்கொள்ளுமாறும் நமக்கு வலியுறுத்துகிறார். பொதுவாக மனித வாழ்க்கையிலே கற்றல் என்பது அவனிடம் இருக்கின்ற மிகச் சிறப்பான ஒரு அம்சமாகும். மனிதன் ஏனைய பிராணிகளில் இருந்து பெருமளவு வித்தியாசப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு வேறுபாடு இதுவாக இருக்கிறது. மனிதன் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அவன் வளர வளர அவனுடைய அறிவும் அவனுடைய ஆற்றலும் கல்வியும் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் மனிதனுடைய எதிர்பார்ப்பாகவும் கற்றாய்ந்தவர்களுடைய அறிஞர்களுடைய ஆலோசனையாகவும் அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இஸ்லாமும் கூட கல்வியை வலியுறுத்துகின்றது. கல்வி என்பது நமக்கு தேவை என்பதை இஸ்லாம் உணர்த்துகின்றது. இஸ்லாம் தொடர்பான அறிவும் அது தொடர்பான விளக்கமும் நம்மிடம் இருப்பதை இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா முதலிலே இறக்கிய வசனம் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உம்மை படைத்த இறைவனின் பெயரை கொண்டு நீர் ஓதுவீராக, வாசிப்பீராக என்று கல்வியினுடைய முக்கியத்துவத்தை, கற்றுக்கொள்வதனுடைய அவசியத்தை வலியுறுத்துகின்ற விதத்திலே முதல் ஐந்து வசனங்களும் அமைந்திருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கல்வியை அதிகரிக்குமாறு, தனக்கு கற்றுத்தருமாறு, அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்யுமாறு அல்லாஹு தஆலா ஏவுகிறான். குல் ரப்பி ஜித்னி இல்மா, நபியே நீர் சொல்வீராக, என்னுடைய இரட்சகனே, என்னுடைய அறிவை, என்னுடைய கல்வியை நீ அதிகரிப்பாயாக. யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊதுல் இல்ம தரஜாத். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே உங்களிலே ஈமான் கொண்டு யாரெல்லாம் கல்வி அறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறீர்களோ, இஸ்லாம் தொடர்பான விளக்கத்தோடு இருக்கிறீர்களோ, இஸ்லாம் பற்றிய அறிவோடு இருக்கிறீர்களோ, அவர்களை அல்லாஹு தஆலா பல படித்தரங்களால் உயர்த்தி வைக்கிறான் என்று குறிப்பிடுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின். இஸ்லாத்தை கற்றுக்கொள்வது, அறிந்து கொள்வது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமையாகும் என்று குறிப்பிடுகிறார். அன்புக்குரிய அல்லாஹ்வின் சகோதரர், அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, கற்றல் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே, அவனுடைய சிந்தனையிலே, அவனுடைய நடத்தையிலே மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். நடத்தையிலே மாற்றத்தை ஏற்படுத்தாத கல்வி, அவனுடைய சிந்தனையிலே மாற்றத்தை ஏற்படுத்தாத கல்வி, கற்றல், அறிவு என்பது பயனில்லாத கல்வி. மழை மீது மலை மீது மழை பெய்வதை போன்றது. கல்லிலே நீரை நாங்கள் ஊற்றினால் அந்த கல்லுக்கு அதனால் எந்த பிரயோசனமும் இல்லை. நீர் ஊற்றினோம் என்பது மட்டுமே ஞாபகம் இருக்கும் அல்லது பதிவில் இருக்குமே தவிர அந்த கல்லுக்கு அதனால் எந்த பயனும் கிடைக்காது. அந்த கல்லில் ஊற்றப்பட்ட நீரினால் அந்த கல்லினூடாக அடுத்தவர்களுக்கும் எந்த பயனும் கிடைக்காது. ஆக மலை மீது மழை பெய்வதை போன்றுதான் கல்வி கற்று கல்வியோடு இருக்கின்றவர்கள் அவர்களுடைய சிந்தனையிலே, அவர்களுடைய நடத்தையிலே அந்த கல்வியின் ஊடாக மாற்றத்தை ஏற்படுத்தாதவர்கள் என்று குறிப்பிடுகிறார். இமாம் ஹத்தீபுல் பக்தாதி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், நடத்தையிலே மாற்றத்தை ஏற்படுத்தாத கல்வி, சிந்தனையிலே மாற்றத்தை ஏற்படுத்தாத கல்வி, தன்னுடைய பேச்சிலே மாற்றத்தை ஏற்படுத்தாத கல்வி எந்த பயனும் இல்லாத மரம் போன்றது என்று சொல்கிறார்.
அந்த மரத்திலே கனி இல்லை, அந்த மரத்திலே நிழல் இல்லை, எந்த பயனும் இல்லாமல் மரம் ஒன்று நிற்கிறது. அது போன்றுதான் எந்த பயனும் இல்லாத மாற்றங்களை ஏற்படுத்தாத கல்வி என்று குறிப்பிடுகிறார். அல்லாஹு தஆலா தெளிவுடன் அமல் செய்யுமாறு சொல்கிறார். கற்றல் முக்கியமானது, அதே நேரம் அந்த கற்றலினுடைய பயன் அமலிலே வெளிப்பட வேண்டும். அந்த கற்றலின் பயனாக அவனுடைய வாழ்க்கையிலே மாற்றம் ஏற்பட வேண்டும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், குல் ஹாதிஹி சபீலி அதுஉ இலல்லாஹி அலா பஸீரத்தின் அன வமன் இத்தபஅனி. நபியே, நீர் சொல்வீராக, இதுதான் என்னுடைய பாதை, இதிலே நானும் என்னை பின்பற்றியவர்களும் ஒரு தெளிவோடு அழைக்கிறோம், தெளிவோடு அழைக்கிறோம் என்று சொல்லுமாறு அல்லாஹு தஆலா சொல்கிறார். ஆக தெளிவு இருக்க வேண்டும், கற்றல் இருக்க வேண்டும், அறிவு இருக்க வேண்டும், அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அந்த அறிவை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்பதே இஸ்லாத்தினுடைய போதனையாக இருக்கிறது. அமல் இல்லாத அறிவு யூதர்களுக்கு ஒப்பானது, அறிவு இல்லாத அமல் கிறிஸ்தவர்களுக்கு ஒப்பானது. அமல் இல்லாத அறிவு யூதர்களுக்கு ஒப்பானது, அறிவு இல்லாத அமல் கிறிஸ்தவர்களுக்கு ஒப்பானது. இரு சாராரை விட்டும் பாதுகாப்பு தேடுமாறு அல்லாஹு தஆலா நமக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவிலே சொல்கிறார். நாங்கள் ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ஐந்து தடவைகள் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுகிறோம். அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிலே இரண்டு சாராரை விட்டும் அல்லாஹு தஆலாவிடம் நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இறைவா எங்களுக்கு நேரான பாதையை காட்டுவாயாக. சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யாருக்கு நீ அருள் புரிந்தாயோ அவர்களினுடைய வழி. கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், யார் உன்னால் சபிக்கப்பட்டவர்களாக கோபிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய பாதையும் அல்ல, யார் வழிகட்டு போனார்களோ அவர்களுடைய பாதையும் அல்ல, இருவருடைய பாதையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக என்று நாங்கள் அல்லாஹு தாலாவிடம் ஒவ்வொரு நாளும் தொழுகையிலே சூரத்துல் ஃபாத்திஹாவிலே பிரார்த்தனை செய்கிறோம், பாதுகாப்பு தேடுகிறோம். ஆக அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அமல் இல்லாத அறிவு யூத சிந்தனைக்கு ஒப்பானது. அறிவு இல்லாத அமல் செய்யக்கூடியவர்களாக, வெறுமனே வணக்கசாலிகளாக அமல் செய்யக்கூடியவர்களாக கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள். அவர்களிடம் அறிவு இருக்கவில்லை, அதனால் யூதர்கள் அவர்களை வழிகெடுத்தார்கள். இமாம் சுஃபியான் இப்னு உயைனா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், எங்களுடைய அறிஞர்களிலே, அதாவது இஸ்லாத்தை கற்றுக்கொண்ட முஸ்லிம்களிலே அறிஞர்களிலே யார் கெட்டு போகிறார்களோ அவர்கள் யூதர்களுக்கு ஒப்பானவர்களாக மாறிவிடுவார்கள். எங்களுடைய வணக்கசாலிகளிலே யார் கெட்டு போகிறார்களோ, அதாவது தெளிவில்லாமல் அறிவில்லாமல் வணக்கத்திலே ஈடுபடுகிறார்களோ அவர்கள் கிறிஸ்தவர்களுக்கு ஒப்பானவர்களாக மாறிவிடுவார்கள் என்று இமாம் அவர்கள் குறிப்பிடுகிறார். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறார், மஸலுல் லதீன ஹும்மிலு தௌராத சும்ம லம் யஹ்மிலூஹா கமஸலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்ஃபாரா பிஸ மஸலுல் கௌமி ஸாலிமீன். அல்லாஹு தஆலா சொல்கிறான், தௌராத் வழங்கப்பட்டு அந்த தௌராத்தில் உள்ளதை நடைமுறைப்படுத்தாதவர்கள் எத்தகையவர்கள் என்றால் ஏடுகள் சுமந்த கழுதைகளைப் போல, ஏடுகள் சுமந்த கழுதைகளைப் போல நிச்சயமாக அந்த அநியாய கூட்டத்தினருக்குரிய உதாரணம் மிக கெட்டதாகும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். ஆக தௌராத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள், அதிலே அவர்களுக்கு அறிவு இருந்தது. யூதர்களை இன்றைக்கு நாங்கள் உலகத்திலே பார்த்தால் நாம் நாம் பயன்படுத்துகின்ற நிறைய தொழில்நுட்ப சாதனங்களுக்கு பின்னால் யூதர்களுடைய முயற்சி இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொள்கிறோம். நிறைய விவசாய உற்பத்திகளுக்கு முன்னால் அதனுடைய தொழில்நுட்பம் யூதர்களிலிருந்து பிறக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொள்கிறோம். உலகத்தினுடைய நிறைய விஷயங்களை தீர்மானிப்பவர்களாக தீர்மானங்களை எடுக்கின்ற இடங்களிலே அந்த சக்தியை பெற்றவர்களாக யூதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு வழங்கப்பட்ட போதனைகளை அவர்கள் நடைமுறைப்படுத்தவில்லை. அவர்களிடம் அறிவு இருந்தது, அதன் மூலம் இறைவனுக்கு அடிபணிந்து அவர்கள் நடக்கவில்லை, இறைவன் சொன்னவற்றை அவர்கள் நடைமுறைப்படுத்தவில்லை. அதனால் அவர்கள் ஏடுகள் சுமந்த கழுதைகளை போன்று ஆனார்கள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏடுகளை நாம் வைத்திருக்கிறோம் என்றால், அதில் உள்ளவற்றை தெரிந்து வைத்திருக்கிறோம் என்றால் அதை நடைமுறைப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்கிறது. அறிவு இல்லாத அல்லது அமல் இல்லாத அறிவு சைத்தானியத்தானது. அமல் இல்லாத அறிவு சைத்தானியத்தானது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், நாம் மலக்குகளுக்கு ஆதமுக்கு அடிபணியுமாறு சுஜூது செய்யுமாறு கட்டளையிட்டோம், ஏவினோம். மலக்குகள் சுஜூது செய்தார்கள். ஆனால் இப்லீஸ் சுஜூது செய்யவில்லை, ஷைத்தான் சுஜூது செய்யவில்லை. அவன் அல்லாஹு தஆலாவிடம் கேட்கிறான், என்னை நீ நீ நெருப்பினால் படைத்தாய், களிமண்ணினால் படைத்த ஒருவனுக்கு என்னை சுஜூது செய்ய செய்கிறாய் சொல்கிறாயா? அவனை எரிக்கக்கூடியவனாக நான் இருக்கிறேன், எனவே நான் தான் உயர்ந்தவன் என்று அல்லாஹு தாலாவிடம் பெருமை பேசினான். ஆக அவனிடம் அறிவு இருந்தது, அல்லாஹு தாலாவுக்கு அடிபணி அவன் மறுத்தான், அல்லாஹு தாலாவுடைய கட்டளைகளை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் அமல் இல்லாத அறிவு என்பது ஷைத்தானியத்தானது என்பதை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே எங்களுக்கு சொல்லி காட்டுகிறார். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அமல் செய்வதற்கு முன்னால் அறிவு மிக மிக அவசியமானதாகும். அந்த அமல் தொடர்பான அறிவை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய நூலிலே ஒரு பிரதானமான தலைப்பை இடுகிறார்கள். பாபுல் இல்மி கவுலல் கவுலி வல் அமல். அடுத்தவர்களுக்கு சொல்வதற்கு முன்னால், அமல் செய்வதற்கு முன்னால் அறிந்து கொள்ளுதல் என்ற பாடத்தை இடுகிறார். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் வஸ்தக்ஃபிர் லிதம்பிக். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹு தஆலாவை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நீ அறிந்து கொள். முதல்ல அறிஞ்சுக்க, அதுக்கு பிறகு உன்னுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கோருவாயாக என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இன்னனி அனல்லாஹு லா இலாஹ இல்லா அன. அல்லாஹு தஆலா சொல்கிறான், நான் தான் அல்லாஹ், என்னை தவிர வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் வேறு யாரும் கிடையாது. ஃபஅபுதுனி, எனவே என்னையே நீ வணங்குவாயாக. வஅகிமி ஸலாத்த லிதிக்ரி, என்னை ஞாபகப்படுத்துவதற்காக நீ தொழுகையை நிலைநாட்டுவாயாக என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே முதலிலே அல்லாஹுவை பற்றிய அறிவும் நாம் என்ன செய்கிறோம் என்பதை பற்றிய அறிவும் இருக்க வேண்டும். அதை அடுத்ததாக நடைமுறைப்படுத்த வேண்டும். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்களுக்கு தெரியும். அவர் அவருடைய சமூகத்தை வெறுத்து சென்ற போது அவர் அவரை மீன் விழுங்கியது. மீனுடைய வயிற்றிலே இருந்து அவருடைய தவறை உணர்ந்து கொள்கிறார். அல்லாஹு தஆலாவிடம் பிரார்த்தனை செய்கிறார், இறைவா, நீ தூய்மையானவன், உன்னை தவிர வணங்குவதற்கு தகுதி வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை, நிச்சயமாக நான் அநியாயக்காரனாக இருந்து விட்டேன் என்று அல்லாஹு தாலாவிடம் மன்னிப்பு கோருகிறார். அல்லாஹு தாலா அவருக்கு பாவ மன்னிப்பை வழங்குகிறார் என்று குர்ஆனிலே நாங்கள் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அமலுக்கு முன்னால் எங்களுக்கு அறிவு அவசியமாகும் என்பதைப் போலவே அறிந்தவற்றை நடைமுறைப்படுத்துவதும் எங்களுக்கு மிக மிக அவசியமானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலாவிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா, இறைவா பயனுள்ள கல்வியை நான் உன்னிடம் கேட்கிறேன், பிரயோசனம் உள்ள அறிவை உன்னிடம் நான் கேட்கிறேன் என்று அல்லாஹு தஆலாவிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார். பயனுள்ள கல்வி என்பது ஒரு மனிதனுடைய சிந்தனையிலும் அவனுடைய நடத்தையிலும் அவனுடைய பேச்சிலும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கல்வி என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலாவிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். ரப்பனா, எங்களுடைய இரட்சகனே, வபஅஸ் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. எங்களுடைய இரட்சகனே, என்னுடைய சந்ததியிலே தூதுவரை அனுப்புவாயாக, உன்னுடைய தூதுவர்களை அனுப்புவாயாக. அவர் அவர்களுக்கு உன்னுடைய வேத வசனங்களை ஓதி காண்பிப்பார், உன்னுடைய வேதத்தை அவர்களுக்கு கற்பிப்பார், அறிவை ஞானத்தை அவர்களுக்கு வழங்குவார். அந்த அறிவின் ஊடாக, அந்த ஞானத்தின் ஊடாக, அவர் உன்னுடைய வேத வசனங்களை ஓதி காண்பிப்பதின் ஊடாக அவர்களை தூய்மைப்படுத்துவார் என்று அல்லாஹு தாலாவிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். இன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம் வமன் யர்கப அன் மில்லத்தி இப்ராஹீம இல்லா மன் சஃபிஹ நஃப்ஸா. இந்த வசனத்தை அல்லாஹு தாலா முடிக்கிற நேரம் சொல்கிறான், யார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை புறக்கணிக்கிறானோ அவன் மடையன் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அவன் பைத்தியக்காரன் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அவன் சிந்திக்க தெரியாதவன் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். ஆக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கம் என்பது, அவருடைய சிந்தனை என்பது முதலிலே அறிவு இருக்க வேண்டும். அந்த அறிவின் அடியாக மனிதன் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும், அவனிலே மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனைகளில் ஒன்று, அல்லாஹும்ம அன்ஃபஅனா பிமா அல்லம்தனா. இறைவா, எங்களுக்கு எதை நீ கற்றுத்தந்தாயோ அதை கொண்டு பயனளிப்பாயாக. வ அல்லிம்னா மா யன்ஃபஉனா, எங்களுக்கு எது பயன் தருமோ அதை கற்றுத் தருவாயாக. வஸித்னா இல்மா, எங்களுடைய அறிவை எங்களுக்கு நீ அதிகரிப்பாயாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று அறிவு அதிகரித்திருக்கிறது. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். தொழுகை தொழுகை வேண்டும் என்று தெரியும், தொழுகையினுடைய முக்கியத்துவம் தெரியும், தொழாதவர்களுக்குரிய தீமை என்ன என்பது தெரியும், நேரத்திற்கு தொழுவது அவசியம் என்பது தெரியும், ஜமாத்தோடு தொழுவதனுடைய பயன் என்ன என்பது தெரியும், சுபஹ் தொழுகையினுடைய பயன் என்ன என்பது தெரியும், நன்றாக நான் நடப்பதனுடைய பயன் என்ன என்பது எனக்கு தெரியும். ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவதிலே நிறைய பிரச்சனைகள், நிறைய ஏற்றத்தாழ்வுகள், நிறைய பின்தங்கல்கள் இருக்கிறது என்பதை நாங்கள் சமூகத்திலே அறிந்து கொள்கிறோம். எங்களையே நாங்கள் சுய பரிசோதனை செய்து கொண்டால் என்னுடைய அறிவுக்கும் என்னுடைய நடத்தைக்கும் இடையிலான வேறுபாடு எவ்வளவு தூரம் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயனில்லாத கல்வியை விட்டும் அல்லாஹு தஆலாவிடம் பாதுகாப்பு தேடினார். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃப வ அமலின் லா யுக்பல். இறைவா, பயன் தராத கல்வியை விட்டு உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன், ஏற்றுக்கொள்ளப்படாத அமலை விட்டு உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலாவிடம் பாதுகாப்பு கோரியிருக்கிறார்கள். நிச்சயமாக ஒரு அறிவினுடைய நோக்கம் என்பது அல்லாஹு தாலாவுக்கு அடிமைப்பட்டவனாக மனிதனை மாற்றுவதுதான். அல்லாஹு தாலாவை பற்றிய அறிவும், குர்ஆனை பற்றிய அறிவும், ஹதீஸை பற்றிய அறிவும், இஸ்லாத்தை பற்றிய அறிவும் அல்லாஹு தாலாவுக்கு அடிபணிந்தவனாக ஒருவனை மாற்றுவதாகவே இருக்கிறது. அந்த நோக்கம் அதில் நிறைவேற்றப்படவில்லை என்றால் நிச்சயமாக அது அறிவாக இருக்க முடியாது. மாறாக அவமானமாக, அவனுக்கு தீய விடயங்களை பெற்றுத் தருவதாக, அவனுடைய பெயரை, அவனுடைய மானத்தை இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் போக்குவதாக இருக்கும் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் யுரிதில்லாஹு பிஹி கைரன் ஃபக்கிஹுஹு ஃபித்தீன். யாருக்கு அல்லாஹு தஆலா நலவை நாடுகின்றானோ அவனுக்கு மார்க்கத்திலே விளக்கத்தை கொடுப்பார். அறிவு விளக்கமாக மாறுகின்ற போது அந்த விளக்கம் கண்டிப்பாக அவனுடைய சிந்தனையிலும் அவனுடைய நடத்தையிலும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா நாளை மறுமையிலே நான்கு விஷயங்களுக்கு ஒரு மனிதன் பதில் சொல்லாத வரை அவனை விடமாட்டான் என்பதை ஹதீஸ்கள் சொல்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அன் இல்மிஹி மாதா அமில பிஹி, அவன் கற்ற கல்வியை கொண்டு என்ன அமல் செய்தான், அவனுடைய அறிவை எப்படி நடைமுறைப்படுத்தினான் என்பது பற்றி அவன் விசாரிக்கப்பட இருக்கிறான். அதற்கு அவன் பதில் சொல்லவில்லை என்றால் அவனுடைய கால் பாதம் நாளை மறுமையிலே நகராது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நாளை மறுமையில் நான் அஞ்சுவதெல்லாம், நாளை மறுமையிலே நான் அஞ்சுவதெல்லாம் அல்லாஹு தஆலா என்னை படைப்பினங்களுக்கு மத்தியிலே என்னுடைய பெயரை சொல்லி அழைத்து, மாத அமில்த ஃபீமா அலிம்த, நீ அறிந்தவற்றிலே என்ன அமல் செய்தாய் என்று அல்லாஹு தஆலா என்னிடம் கேட்பான் என்பதைத்தான் நான் அஞ்சுகிறேன் என்று அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் அறிந்தவற்றை நடைமுறைப்படுத்தாமல் இருப்பது இஸ்லாத்திலே எச்சரிக்கப்பட்ட ஒன்றாக, குர்ஆனிலும் சுன்னாவிலும் பழிக்கப்பட்ட இழிக்கப்பட்ட ஒன்றாக இருப்பதை நாங்கள் குர்ஆன் சுன்னாவை படிக்கிற நேரம் பார்க்கிறோம். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லிம தகூலூன மா லா தஃஅலூன் கபுர மக்தன் இன்தல்லாஹி அன் தகூலு மா லா தஃஅலூன். விசுவாசம் கொண்டவர்களே, நீங்கள் செய்யாதவற்றை ஏன் அடுத்தவர்களுக்கு சொல்கிறீர்கள்? நீங்கள் செய்யாதவற்றை அடுத்தவர்களுக்கு நீங்கள் பிரச்சாரம் செய்வது, அடுத்தவர்களுக்கு ஏவுவது, அடுத்தவர்களுக்கு நீங்கள் சொல்வது அல்லாஹு தாலாவிடம் மிகவும் கோபிக்கப்பட்ட விடயமாக இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். அதே நேரம் ஒரு மனிதன் அறிந்தவற்றை அடுத்தவர்களுக்கு சொல்லாமல் இருப்பதும் பாவமான விஷயமாக இருக்கிறது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா சூரத்துல் பக்ராவிலே சொல்கிறார், அத்தஅமுரூன அன்-நாஸ பில் பிர்ரி வ தன்சௌன அன்ஃபுஸகும் வ அன்தும் தத்லூனல் கிதாப் அஃபலா தஅகிலூன். நீங்கள் அடுத்தவர்களுக்கு நல்லவற்றை சொல்கிறீர்கள், அடுத்தவர்களுக்கு நலவுகளை சொல்கிறீர்கள், ஏவுகிறீர்கள், ஆனால் உங்களை நீங்கள் மறந்து விடுகிறீர்களே. அஃபலா தஅகிலூன், நீங்கள் சிந்திக்க கூடாதா என்று சூரத்துல் பக்ராவிலே அல்லாஹு தஆலா எம்மை பார்த்து கேட்கிறார். நாளை மறுமையிலே ஒரு மனிதனை கொண்டு வரப்படும், அவனை நரகத்தில் போடப்படும், அவனுடைய வயிற்றில் இருக்கின்ற குடல்கள் எல்லாம் வெளியிலே வரும். அந்த குடல்களை சூழ ஒரு கழுதை மாவை ஆட்டுகின்ற அந்த கல்லை சுத்துவதை போல அவன் அந்த குடலை சூழ சுத்தி கொண்டிருப்பான். நரகவாசிகளுக்கு பெரும் துர்வாடையாக இது வீசிக்கொண்டிருக்கும். அவர்களை அவன் அவனை அவர்கள் பார்ப்பார்கள், அவனிடம் கேட்பார்கள், நீ எங்களுக்கு நலவுகளை ஏவக்கூடியவனாக இருந்தாயே, நீ எங்களை தீமைகளை விட்டும் தடுக்கக்கூடியவனாக இருந்தாயே, உனக்கு என்ன நடந்தது என்று கேட்பார்கள். அப்போது அவன் சொல்வான், குன்து அமுருக்கும் பில் மஅரூஃப், உங்களுக்கு நலவுகளை நான் ஏவக்கூடியவனாக இருந்தேன், நல்லவற்றை செய்யுங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்ல சொல்லக்கூடியவனாக இருந்தேன். வலா ஆதீஹி, ஆனால் அதை நான் செய்யவில்லை, அதை நான் நடைமுறைப்படுத்தவில்லை. வ அன்ஹாக்கும் அனில் முன்கரி, தீமைகளை விட்டும் உங்களை தடுக்கக்கூடியவனாக இருந்தேன், தீய செயல்களில் நீங்கள் ஈடுபடாதீர்கள் என்று சொல்லக்கூடியவனாக இருந்தேன். ஆனால் அந்த தீய செயல்களை நான் நடைமுறைப்படுத்துபவனாக, அவற்றை செய்பவனாக நான் இருந்தேன் என்று அவன் பதிலளிப்பான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுடைய நேரத்திலே மிஅராஜ் செய்த போது கண்ட ஒரு சம்பவத்தை சொல்கிறார். ஒரு கூட்டத்தின் பால் நான் கடந்து சென்றேன். அந்த கூட்டத்தினுடைய நாவுகள் நெருப்பு கத்தரிகளால் துண்டிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை நான் கண்டேன். அப்போது இவர்கள் யார் என்று நான் மலக்குகளிடம் கேட்டேன், ஜிப்ரீலிடம் கேட்டேன். அவர் சொன்னார், இவர்கள்தான் உன்னுடைய சமூகத்தின் பேச்சாளர்கள். இவர்கள் செய்யாததை அடுத்தவர்களுக்கு சொன்னார்கள். அல்லாஹு தாலாவினுடைய வேதத்தை அவர்கள் ஓதினார்கள், ஆனால் அந்த வேதத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்தவில்லை என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அல்லாஹு தாலா நாளை மறுமையிலே அமல்களின் ஊடாகவே சுவர்க்கத்திற்கு மனிதர்களை அனுப்ப இருக்கிறான் என்பதை குர்ஆன் எங்களுக்கு சொல்கிறது. வல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத் உலாயிக அஸ்ஹாபுல் ஜன்னah ஹும் ஃபீஹா ஹாலிதூன். நிச்சயமாக விசுவாசம் கொண்டு யாரெல்லாம் நல்லமல் செய்தார்களோ அவர்கள் சுவர்க்க